மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் அவரோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலத்தில் நம்ம ரெண்டு பேரை வந்து இழந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாரதிராஜா மகன் manoj bharathiraja, அதே மாதிரி வந்து Rajesh சார். இவங்க ரெண்டு பேருமே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போனாங்களா, இதெல்லாம் எங்களுடைய ரொம்ப நாளாக அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்கள்லாம் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதாவது இவர் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி Rajesh சார் வந்து கடைசியாக சில ஆசைகள்லாம் நினச்சிட்டு இருந்தார், இப்படிலாம் இருக்கணும்னு. அது இப்போ ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு வர்றது அப்படின்றாங்க. உண்மைதானா?
இல்லை, முதல்ல பாரதிராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் பலருக்கும் வழிகாட்டி, முன்னோடி. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, ஸ்டுடியோக்குள்ளே இருந்த கேமராவை கொண்டு போய் வயல்வெளிகளில் வச்சு எடுத்தவர். அந்த உணர்வுகளை ஈஸியாக கடத்துவார். பாரதிராஜா படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் மரியாதை பாடலாம். சிவாஜி வந்து அப்படியே அந்த மரண படுக்கையில் இருப்பார்.
ம்.
அந்த ராதா வந்து அப்படி கால் எடுத்து அந்த அந்த ஊரில் வச்சோடனே சிலிர்க்கும்.
இவர் உடம்பு சிலுக்கும்.
அப்போ வந்து அந்த உணர்வுகளை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டு கொண்டு போகணும். அதுக்கு இளையராஜாவினுடைய அந்த மியூசிக்கெல்லாம் அது வந்து பெர்ஃபெக்டாக பண்ணுவார். ரெண்டாவது, ஒரு நல்ல டைரக்டரை காட்டிலும் நல்ல மனிதர். பேசிக்காக தன்னுடைய உதவியாளர்கள் எல்லாரையும் வந்து டைரக்டராக்கி ஹீரோவாக்கி இந்த காலத்தில் யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உதா உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, ஒருத்தன் ஒரு உதா ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான், இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறான்னா விட மாட்டானே.
பாக்கியராஜ்.
ஏன்னா எனக்கு இதே கம்பெனி ஆரம்பிக்கிறேன். ஆனால் அப்படி இல்லை, தன் கூட இருந்த எல்லாரையும் வந்து ஹீரோவாக்குனாரு, டைரக்டர் ஆக்குனாரு, கோவப்படுவார். ஆனால் அதே நேரங்கள் எல்லாரையுமே வந்து அரவணைச்சு போகக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு பையன் யாராவது டைரக்ட் பண்ணிட்டான் அப்படின்னா அவர்களை பாராட்டி தள்ளிடுவார்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி பாண்டியன்லாம் வளையல் போட்டுட்டு இருந்தாரு, வளையல் கடையிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டாருன்னு
இல்லை, பாண்டியன் எப்படின்னா, பாண்டியனுடைய கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதை.
வளையல் போட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னாங்களே.
வலையெல்லாம் போடலை. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மண் வாசனை படம் ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ரதியை ரதியை படத்துக்கு ஷூட்டிங்க்கு வந்து போடிக்கு போயிட்டாங்க. போடி நாயக்கனூர்ல தான் படம் ஷூட்டிங் நடக்குது. எல்லாரும் போயிட்டாங்க. ஹீரோ ஃபிக்ஸ் ஆகலை. யூனிட்லாம் போயிடுச்சு, யூனிட்லாம் போயிடுச்சு. ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஹீரோ கிடையாது,
ஹீரோ எல்லாமே போகிறாங்க ஷூட்டிங்கு.
போயிட்டாங்க. இவர் என்ன பண்றாரு, மதுரையில போய் எவ்வளோ கான்ஃபிடன்ட் பாருங்களேன்.
ஆ.
இது எவ்வளோ தன்மேல் உள்ள நம்பிக்கை, கதை மேல் தன்மேல் உள்ள நம்பிக்கை.
கதை மேலே உள்ள
போறாரு மதுரையில போயிட்டு கோயிலில், மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே காரை ஏற வந்திருக்கு.
ஆ. ஆ.
அப்போ அந்த கூட்டத்தில் ஒருத்தர் நின்று கையில் வந்து இந்த ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு வரிசையா நிற்பாங்க இல்லையா, அப்போல்லாம் ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. அந்த பழக்கம் இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ செல்ஃபியை முந்தி ஆட்டோகிராஃப். அப்போ ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு ஒரு கேரக்டர் வந்து அப்படியே கூட்டத்தில் முண்டி அடிச்சதுன்னே பார்த்துருக்காரு, கூப்பிட்டுருக்காரு, வண்டியில் ஏறுன்ட்டு. அப்படியே எவ்வளோ பெரிய யாரு, அவன் பேர் என்ன, எந்த ஊரு, நடிப்பானா நடிக்க மாட்டானா, எதுவும் கிடையாது. ஒரு கூட்டத்தில் ஒரு உயரமாக சிவப்பா ஒரு பையன் வந்து கை கையை காமிச்சு கேட்டிருக்காப்புல, பார்த்துருக்காரு. வண்டியில் ஏறிட்டான். வண்டியில் ஏறினா அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாம் இருக்காங்க. யார் இந்த பையன், எதுக்கு ஒரு வண்டியில் ஏற்றுறாருன்னு கூட போன அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் வந்து சித்ரா லட்சுமணன், இவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க, யார் எதுக்கு வண்டியில் ஏற்றுறாரு. நேராக வண்டி தேனியில் போய் நின்றுருக்கு. ஹோட்டலில் போனோடனே, நீ தான் நாளைக்கு காலையில் படம் ஆரம்பிக்கணும், நீ தான் ஹீரோ அப்படின்ட்டான்.
ஆ ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும் போல இருக்கு.
அந்த அவருக்கும் சந்தோஷமா இருந்திருப்பாரு.
ஆ.
படத்துக்கு போற ப்ரொடியூசர் வந்து சித்ரா லட்சுமணன், கூட இருக்க அசிஸ்டன்ட் மனோபாலா, எல்லாம் அசிஸ்டன்ட் யாரையும் ரோட்ல போறவனை கூட்டு வந்து ஹீரோ ஆக்கியிருக்காரு இவரு. இந்த படம் நல்லா வருமா வராதா, இது என்ன நடக்குது இங்க, யாரா இருந்தாலுமே அந்த எண்ணம் வரும் இல்லையா?
ஆ. ஆ. கண்டிப்பா பயத் பயந்துட்டு இருப்பாங்க. என்னய்யா இப்படி பண்ட்டாரு அப்படின்ட்டு.
இவனுக்கு நடிப்பானா நடிக்க மாட்டானா அப்படின்னு ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஆக்ஷன் ரியாக்ஷன் மட்டும் ரூம்ல வச்சு கேட்டிருக்காரு. சரி அழுகு, திரும்ப நடந்து வா, ஓகே இவன் தான் ஹீரோ.
ஆ.
ஒரு ஒரு கணிப்பு இருக்கு இல்லையா, டேரக்டருக்கு உண்டான அந்த ஒரு பார்வை, அதை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாரு, கூட்டு போறாரு.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு மாதிரி பாண்டியன் எங்கேயோ போயிட்டான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். அதே மாதிரி பாக்யராஜ் பாக்யராஜ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரைட்டர் பேசிக்காக. அவர் கூட நிறைய படங்கள்லாம் ஒர்க் பண்ணுறாரு. புதிய வார்ப்புகள் படத்துக்கு ஹீரோ கிடைக்கல, பார்க்குறாரு. வாத்தியாராக இருக்குது இந்த பையன் கரெக்டாக இருப்பான், பாக்யராஜ் என்னை விட்டுருங்க, நான் ஒல்லியாக இருக்கிறேன், என் நடிப்பெல்லாம் வராதுங்க அப்படி இப்படின்னு க கதிருக்காரு. நீ தான் ஹீரோ, வச்சு ஃபோட்டோ ஷூட் எடு அப்படி.
அ.
அடுத்த நாள் காலைல பாரதிராஜா பாக பாக்யராஜா ஹீரோ ஆக்கிட்டார். இப்படி எத்தனையோ பேர். விஜயன், உதிரிப்பூக்கள் விஜயன், உதிரிப்பூக்கள்ங்கிற ஒரு தேசிய விருது வாங்குற படத்தில் ஒரு மலையாள தேசத்திலிருந்து வந்தவர். அவர் இவரோட உதவியாளர் இருக்கார். அவரை பார்க்குறாரு, இவன் வந்து நடிப்பான், இவனை ஃபிக்ஸ் பண்ணு, நிறம் மாறாத பூக்கள், நீ தான் ஹீரோ.
அது பயங்கரமான படம். நிறம் மாறாத பூக்கள்ல.
சினிமாவில் அந்த காலத்தில் ஹீரோ ஆகணும்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய விஷயம். அது தன் பக்கத்தில் பேடை பிடிச்சிக்கிட்டு கையை கட்டிட்டு நின்றுக்கிட்டு இருக்க ஒருத்தனை மேக்கப் போட்டு அழகு பார்த்து அவனை ஹீரோ ஆக்குறதெல்லாம் வந்து அந்த மனசு வேணும் இல்லையா? ஆனால் அதை பண்ணுறாரு, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, அந்த சினிமாவில் நடிக்கத்தான் வந்தோம், ஹீரோவாக தான் வந்தோம், கடைசி வரைக்கும் நம்ம நடிக்க முடியலையே, நம்ம பையனையாவது ஹீரோ ஆக்கிடுவோம்ன்றார்.
ஆ. ஆமாமா.
மனோஜை பொறுத்த வரைக்கும் டேரக்டர் ஆகணுங்கிறது ஆசை. போய் டேரக்ஷன் கோர்ஸ்லாம் படிச்சுட்டு வர்றாப்புல, இல்லை இல்லை நீ வந்து ஹீரோ தான் அப்படின்னு. தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா மணிரத்னம், இந்த பக்கம் பெரிய பெரிய கேமராமேனு, இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் டெக்னீஷியன்ஸ் ஃபுல்லாக அந்த படத்தில் இருக்கிறாங்க. தாஜ்மஹால் பண்ணுறாங்க. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல இல்லையா? ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் பாட்டெலாம் இன்றைக்கும் வந்து பேசக்கூடிய பாட்டு, படம் போகல. ஆனால் அவர் எப்படியாவது தான் ஹீரோ ஆகலை, தான் பையனை ஹீரோ ஆக்கிடணும்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பையனை வச்சு கடல் பூக்கள் சில படங்கள் பண்ணார், சில படங்கள் போச்சு, சில படங்கள் போகல. ஆனால் மனோஜை பொறுத்த வரைக்கும் டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். கடைசி நேரத்தில் மார்கழி திங்கள்னு ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டார். சுசீந்திரன் ப்ரொடியூஸ் பண்ணி அவர் டைரக்ஷன் பண்ணி இளையராஜா மியூசிக்கில் ரொம்ப நாள் கழிச்சு இளையராஜாவையும் பாரதிராஜாவையும் மனோஜ் தான் சேர்த்து விட்டாப்புல.
Okay, okay, okay.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாரதிராஜா ஒரு முக்கியமான ரோலில் பண்ணியிருப்பார்.
ம்.
பாரதிராஜா நடித்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் பண்ணது, அதை செய்தது வந்து மனோஜ். அப்படி போயிட்டு இருக்கப்ப தெரியும், திடீர்னு பார்க்குறப்ப ஒரு நாள் நமக்கு ஷாக்கான ஒரு செய்தி, மனோஜ் இறந்துட்டாரு அப்படின்னா.
ம், ம்.
மனோஜ் மனோஜை பார்த்தவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். அது ஒரு பெண் குழந்தை டேரக்டர் ஆகணும்னு ஆசை. அது வந்து அப்பப்போ ஷார்ட் ஃபிலிம்லாம் கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அவரை வச்சே கூட எல்லாம் எடுத்தாங்க. அப்போ மனோஜை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆசையும் இருந்துச்சு மனோஜுக்கு, சிகப்பு ரோஜாக்கள் படத்தை ரீமேக் பண்ணணும் அப்படின்னு
ஓகே, ஓகே. ஆமா. ரொம்ப நாளா இந்த ஸ்கிரிப்ட்ட வச்சு அலைஞ்சுகிட்டு இருந்தோம்.
வச்சிருந்தார். படம் பண்ணணும், சிகப்பு ரோஜாக்கள் ரீமேக், பல நடிகர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு.
ஆக்சுவலா ஐஷ் ஐ ரஜினி அப்புறம் ரஜினி மருமகன் அவரை கூட வச்சு ஒரு போஸ்டர்லாம் வெளில வந்தது.
ஜீவனை வச்சு பண்ணுறதா இருந்துச்சு ஒரு ஒரு முறை
ஐஷ் ஆமா.
பிளான் பண்ணாங்க.
அதுக்கப்புறமா அது விசாகன் அவரை வச்சு படம் பண்றது.
அது பண்ணாங்க. ஜி விசாரணை பண்ணுறாங்க. ஜீவன், பழைய ஜீவனை வச்சு பண்ணுறாங்க.
ஆ.
அவர் சிவப்பு ராஜாக்கள் பண்ணணும், ஒரு பெரிய ஒரு டைரக்டர் ஆயிரணும்னு நினச்சிட்டு இருந்தார். கடைசி நேரத்தில் அவர் தவறிட்டார். இல்லை என்னென்னா, ஒரு வயதான காலத்தில் அது புத்திர சுகம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுமை.
ம்.
எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இளமையில் வறுமை, முதுமையில் காதல், ரெண்டும் வரவே கூடாது. இளமையில் வறுமை வந்துச்சுன்னா அந்த வறுமை அந்த வறுமை வந்து உங்களோட இளமையை அழிச்சிரும், இளமை தின்றும். அந்த வயசுக்கு உண்டான எந்த விதையுமே உங்களால் பண்ண முடியாது. அவனுக்கு மூணு நேரம் சாப்பிட்டாலே போதுமே, சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த அந்த அன்றைய பொழுது அவனுக்கு இல்லை பெரிய பொழுதாக போயிடும். அப்போ இளமையில் வறுமையும் முதுமையில் காதல். முதுமையில் வரக்கூடிய காதல் ரொம்ப பக்குவமான காதலாக இருக்கும். அது ரெண்டும் வரக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி தான் புத்திர சோகம். இந்த வயதான காலத்தில் கண் பார்க்க பேரன் பேத்தியை பார்த்துட்டு அதோட வாழ்க்கையை முடிச்சு கொள்றது தான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும்.
ஆனா மகன் இல்லை.
அப்போ ஆமாம், வீட்டில் அவங்க தொடர்ந்து சில இழப்புகள்.
சகோதரி வேற இறந்துட்டாங்க அப்படின்னாங்க. ம்.
மனோஜினுடைய இழப்பு வந்து அவரால் தாங்கவே முடியல.
ஆனா இப்போதைக்கு அந்த கடைசி ஆசை நிறைவேத்துறது அவங்க பேத்தியை எப்படியாவது இயக்குனர் ஆக்கணும்.
இல்லை, அவர் இப்போ ரொம்ப எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்றார். அவர் ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டில் இருக்கும், டோட்டல் அப்செட்டில் இருக்கார்.
ஆ. ஆ.
மகளுடைய வீட்டில் இப்போ மலேசியாவில் இருக்கிறார்.
வெளிநாட்டுலயா?
மகளை வந்து மலேசியாவில் திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, மலேசியாவில் இருக்கிறாரு.
ஓகே.
இப்போ அவருடைய நிலைமை அது மாதிரி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா Rajesh, Rajesh ஐ பார்த்த போகிறது Rajesh க்கு தெரியும். அவர் வந்து ஒரு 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 டிக்ஷனரி மாதிரி, விக்கிபீடியா மாதிரி எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக தெரியும்.
விக்கிபீடியா மாதிரி எல்லாமே இருக்கும்.
அதான் பெரிய மேட்டர். நீங்கள் எல்லாரும் தெரியுங்கிற விஷயம் அரைகுறையாக தெரிஞ்சிருப்பாங்க, எல்லாத்துலையும் டீப்பாக போய் பண்ணக்கூடிய விஷயம். நீங்கள் எல்லாரும் சினிமாவில் இருக்கவங்க பலர் சொல்கிறாங்க, அவர்கிட்ட பற்றி எந்த டீட்டெயில் கேட்டாலும் நமக்கு ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் எடுப்பார். அந்த அளவுக்கு அவர் வச்சிருப்பார். ஜோசியமாக இருக்கட்டும், ஜாதகமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக மருத்துவமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அது வந்து எல்லாமே டீப்பாக போகிறவர்.
மருத்துவம் சம்மந்தப்பட்டது.
திடீர்னு அவருடைய மறைவுங்கிறது வந்து யாரும் எதிர்பார்க்க, நல்லா ஆக்டிவாக ஒரு சமீப காலமாக யூடியூப்பில் பிரபல்யமாக பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அவருடைய மறைவுங்கிறது வந்து ஒரு பெரிய ஷாக்கான விஷயம் தான். அவருக்கு என்னென்ன ஒரு ஆசை, பையனுக்கு கிட்டத்தட்ட வயசு முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவர் எப்படியாவது திருமணம் பண்ணி செட்டில் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறார்.
ஆனா அவர் சினிமால ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் பொண்ணுன்னு அடம் பிடிச்சாரு.
அவர் அடம் பிடிச்சிருக்காரு. அவர் தான் படத்தில் கூட கமிட் ஆயிருந்திருக்காரு. அதுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க.
ஆஹா. ஆமா, ஆமா.
நிச்சயதார்த்தம் பண்ணி மேரேஜ் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அவர் கடைசியில் அதை பார்த்துட்டு போயிருந்தாருன்னா சந்தோஷமாக போயிருப்பார், ஃபுல்ஃபில்லாக இருக்கும்.
ஃபுல்ஃபில்லா இருந்திருக்கும் நம்மளுக்கு.
அவருடைய மறைவுமே அவருக்கு ஒரு என்ன நிறைவேறாத ஒரு இழப்பாக தான் ஆகிப்போச்சு.
இப்போ அடுத்து அவ- அதாவது ரெண்டு பேருடைய ஆசையும் பாதியிலே நின்றுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆ.
ஆமாம், இப்போ bharathiraja அவர்களை பொறுத்த வரைக்கும் மனோஜை வந்து எப்படியாவது ஒரு ஹீரோ ஆக்கணும்னு ஆசைப்பட்டார், அது முடியல.
ம். ம். ம்.
டைரக்டர் ஆக்கணும்னு அவர் அவர் ஆசைப்பட்டார். மனோஜ் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார்.
ம்.
இவருக்கு ரெண்டுமே நடக்காம போச்சு. ஒரு பெரிய டைரக்டராக இருந்ததால கூட அந்த அவர் ஆசை நிறைவேற்கும், அது முடியாமல் போச்சு.
ஓகே.
இவர் பார்த்தீங்கன்னா Rajesh உடைய பையன் சினிமாவில் ஒரு ஹீரோவாயிரணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ.
இவர் தனக்கு எப்படியோ கல்யாணமாவது பண்ணி வச்சிடணும் பையனை கடைசியில் அப்படின்னு கல்யாணத்துக்கு உண்டான முயற்சிகளும் பண்ணுறார்.
பார்க்குறப்ப கல்யாணமும் அங்கே வந்து நடக்காமல் போயிடுச்சு. நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்தை பார்க்காமே அவர் மறைஞ்சு போயிட்டார்.
ஓ.
அதுவே ஒரு பெரிய இழப்பு தான்.
இப்போ அவங்க பையன் படம், அவருடைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அது ஏதாவது முயற்சி நடந்துட்டு இருக்கா சார் அது?
இப்போ ஏதோ ஒரு படம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்துக்கிட்டு இருக்கதா ஒரு தகவல் வருது.
ஆ. அப்படிங்களா? அப்போ bharathiraja எப்போ இங்கே வராரு சார்? அவ்வளோ
இல்லை, அவர் ரெஸ்ட்டில் இருக்கிறாரு.
அவருடைய மகன் அவருடைய கடைசி ஆசை அப்படின்னாங்களா, அந்த திருமணம் வந்து எந்த நிலைமையில இருக்கு? அதே மாதிரி அவருடைய படப்பிடிப்பு படம் அது எந்த நிலைமையில இருக்கு அது?
இல்லை, இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணதோட அந்த திருமண தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் உயிரோடு இருக்கிறப்ப திருமண தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் இருந்தாருன்னா ரொம்ப கிராண்டாக பண்ணியிருப்பார்.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு வந்துச்சு ஒரு பெரிய திருமணமாக நடத்தியிருப்பார்.
ஆமா.
பட் அவர் அந்த திருமணத்தை பார்ப்பதற்கு முன்னாடியே இறந்து போனார்.
ஆ.
இப்போ அதற்கு பிறகு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் அவங்களுக்கு சில ஒவ்வொரு இதுலேயும் ஒரு இது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த திருமணத்தை பண்ணுறதுக்கு ஐடியாவில் இருக்காங்க.
சங்கட சடங்குகள்லாம். ஆ.
அந்த நின்று போன படத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது.
இந்த நேரத்தில் ஒரு விஷயம், இதே மாதிரி தான் விஜயகாந்த் மகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயதார்த்தம் ஒன்று நடந்தது. விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போதே திருமணத்துக்கிட்ட வரைக்கும் போயிட்டு அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுன்னாங்களா? அதுவும் அதே மாதிரி தான் இல்லை சார் அது?
ஆமாம், கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயதார்த்தம்லாம் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் கூட வந்துச்சு, நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
ஆமாம்.
அவர் இருக்கிறப்பயே அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு பண்ணாங்க.
ஆ ஆ.
அதுவும் சில காரணங்களால் அப்படியே தள்ளி தள்ளி போச்சு. இப்போ வரைக்கும் அதுக்கு உண்டான எந்த விதமான ஸ்டெப்பும் இல்லை. அதாவது எல்லாம் சொல்லுவாங்க பெரியவங்க, திருமணம்ங்கிறது வந்து அதுவாக நடக்கணும், காலம் நேரம் கூடி வரணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காசு பணம் பேரு புகழ் இருக்கிற ஆட்களே கூட திருமணத்தை நடத்த முடியலன்னு சொல்கிறப்ப இதெல்லாம் நமக்கு யோசிச்சு பார்க்க வேண்டியதாக தான் இருக்குது. இவங்ககிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறது போது அந்த பெரியவங்க சொல்கிறாங்கல்ல,
அதுக்கு ஒரு நேரம் இருக்குது, அது ஒரு டைம் இருக்கு அப்புறம்
கா டைம் இருக்குது, அதாவது ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் சொல்கிறப்ப அதெல்லாம் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரத்தானே செய்யுது. இப்போ விஜயகாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. அந்த பையன் நல்லா நல்லா பையனாக இருக்கிறாரு, எல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்குது, படிச்சிருக்கிறாரு, எல்லாமே இருக்குது. ஒரு பெண்ணை பார்த்து நிச்சயதார்த்தமும் பண்ணுறாங்க. அவர் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த கல்யாணத்தை பார்த்தணும்னு ஆசைப்படுறாரு, நடக்காமல் போயிடுச்சு.
நட
Rajesh ஐ பொறுத்த வரைக்கும் இது மாதிரி தான் எல்லாமே இருக்குது, நிச்சயதார்த்தமும் பண்ணிட்டாங்க, அந்த கல்யாணமும் நடக்காமல் போயிடுச்சு, பார்க்காமையே அவர் மறைஞ்சிட்டாரு.
அதுதான் அதுதான்.
அப்போ இது நேரமும் காலமும் சரிந்தால் தான் திருமணங்கிறதெல்லாம் அவர் நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்றதெல்லாம் பார்க்குறப்ப இது அது மாதிரி தான் இருக்குமோங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது.
ஆனால் அந்த மறைந்து போனவர்கள் எல்லாமே மிகப்பெரிய மனிதர்கள். இவங்களுக்குள்ள அந்த ஏஜ் ஆனது பிறகும் அவங்க கிட்ட ஒரு அழுத்தம் ஒன்று இருக்குது. குடும்பத்தோடு தான் இருக்கிறாங்க. குடும்பத்தோடு இருக்கும்போதும் ஒரு அழுத்தம் ஒன்று இருக்குங்கிறத வந்து நம்ம எப்படி பார்க்கறது?
இப்போ விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனார்னா கடைசியில் ரொம்ப உடல்நிலை ரொம்ப முடியாமல் இறந்து போனார். bharathirajaவை பொறுத்த வரைக்கும் மகன் இறப்பை வந்து அவரால் தாங்கிக்கிறவே முடியல.
அவங்க மகன்
எல்லாம் அவங்க ஒரு ஆட்கள்லாம் தெரிஞ்ச ஆட்கள்லாம் சொல்கிறாங்க, அவரால் டேரக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை அவரால் டைஜஸ்ட் பண்ணிக்கிறவே முடியல, ஃபேஸ் பண்ண முடியல.
ஆ ஆ ஃபேஸ் பண்ண முடியல அவரால்.
ஏன்னா ரொம்ப ஆசையாக வளர்த்த பையன் தன்னுடைய கனவுகளெல்லாம் இவர் நிறைவேற்றிடுவான் அப்படின்னு நினச்சது.
ம். ம்.
நாங்கள் ஹீரோவாக நடிக்கலை, இவர் ஹீரோ நடிச்சிருவான்னு அந்த வாய்ப்பும் போச்சு. சரி, அவராவது தனியாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை ஒரு டேரக்டர் ஆகி பெருசாக வந்திருப்போம்னா அதையும் போயிடும், அதுவும் இல்லை அப்படின்னு. இப்போ என்னென்னா அவர் அதெல்லாம் இந்த வயசில் யாருக்குமே அந்த மாதிரியான ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏன்னா முதுமை வயோதிகம்லாம் ஒரு காலம், ஒரு வயசு, அந்த வயசு அதில் இருக்க காலகட்டத்தில் மன அழுத்தமும் வரக்கூடாதுல்ல, அது வந்து ஒரு பெரிய அப்செட். அதனால தான் இப்போ வந்து மகள் வீட்டில் போய் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவர் இந்த நேரத்தில் அமைதியாக இருக்க வேண்டிய நேரம், பீஸ்ஃபுல்லாக அவங்க கடைசி காலத்தை முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய காலத்தில் இப்போ அவர் கடமை வந்திருக்கு.
எல்லா கடமையும் முடிச்சுட்டோம். கொஞ்ச நேரம் நிம்மதியா
இப்போ பேத்தியை பார்க்கணும், அந்த குடும்பத்தையும் பார்க்க வேண்டிய கடமை வந்திருக்கு அப்படிங்கும் போது உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயம் தான்.
அவரால் ஹேண்டில் பண்ண முடியல,
ஆமாம், ஹேண்டில் பண்ண முடியாதுல்ல, யாராலும் முடியாது.
ஃபேஸ் பண்ண முடியாம தான் போயிட்டாரா அவங்க அங்கே பொண்ணை பார்க்கறதுக்காக.
ஆமாம், இப்போ இங்கே இருந்தோம்னா அந்த நினைவுகள் அந்த வீட்டில் வந்தப்போ அதெல்லாம் தோண்டிகிட்டே இருக்கும் இல்லையா?
கடைசியாக அவர் கூட சாங்ஸ் உட்காந்து பாடி இவரை தேத்திக்கிட்டு இருந்தார்.
கங்கை அமரன், ஆமாம், அதெல்லாம் கங்கை அமரன் அவங்கெல்லாம் ஒரே குடும்பமாக இருந்தவங்க, ஒன்றா தூக்கி வளர்த்தவங்க.
கங்கை அமரன் வந்து கொஞ்சம் அப்படியே
கங்கை அமரன் வந்து மனோஜை தூக்கி வளர்த்துருப்பாரு, இளையராஜா வந்து வெங்கட் பிரபு தூக்கி வளர்த்துருப்பார்.
ஆ.
இவங்கெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா குடும்பமாக, ஒரே குடும்பமாக, ஒரே வீட்டில் ஆரம்பத்தில் இருந்து சாப்பிட்டு ஒரே காலகட்டத்தில் வந்தவங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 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 ஆட்கள் அப்படியே எல்லாமே ஒரு பெரிய பெரிய லெஜண்ட். பார்த்தீங்கன்னா இளையராஜா, இந்த பக்கம் கங்கை அமரன், பாரதி ராஜா, ஆர் செல்வராஜ் அப்படின்னு ஒரு பெரிய டீம் வந்து அப்படி மொத்தமாக ஒரு டீம் வந்து மொத்தமாக அப்படி டெவலப் பண்ணவங்க.
ம்.
அப்போ அவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு பார்ஷியாலிட்டியும் கிடையாது. ஒன்றா சாப்பிட, ஒன்றா தூங்க, ஒன்றா எந்திரிக்க, ஒன்றா பட்னி இருக்க, அப்படி வாழ்க்கையை ஓட்டி இன்னைக்கு ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கிறாங்க. இந்த கடைசி காலம்ங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸான காலம். அந்த காலத்தில் இப்படி ஒரு அழுத்தம்ங்கிறது ஒரு பெரிய வருத்தம்.
ஏன்னா தொடர்ந்து ஒரு அதிர்ச்சி சம்பவங்கள் இவங்க சரௌண்டிங்குள்ளே நடந்துகிட்டு இருக்குது. பவதாரணியோட இறப்பு அந்த பக்கம் பார்த்தா, இங்கே பார்த்தா Manoj Bharathiraja அவருடைய இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்க்கிள்குள்ளவே தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவம் நடந்துட்டு இருக்குது. அதான்.
ஆமாம், அது அது கோ இன்சிடெண்ட்டாக நடக்குது. அதை இந்த வயசில் அவங்க எப்படி தாங்க போகிறாங்க, தாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரில.
ஆமாம்,
என்ன ஒன்றும் ஆக்டிவாக அவங்க வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறதுனால அதை கொஞ்சம் அதை டைவெர்ட் பண்ணுறாங்க.
கொஞ்சம் அது
இது வேறு இண்டஸ்ட்ரியாக இருந்தால் அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்கிற முடியாது.
ம்.
இப்போ இப்போ ஆக்டிவாக இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த ஞாபகங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேகமாக கான்செப்ட் பண்ணுறாரு, படம் பண்ணுறாரு, அதனால் அந்த பக்கம் போயிடுறாரு. இவர் கொஞ்சம் இப்போ உடல்நிலை கொஞ்சம் முடியாமல் இருக்கிறனால அமைதியாக வேறு நாட்டிலேயே போய் இருப்போம் அப்படின்னு மலேசியாவில் இருக்கிறாரு. Rajesh ஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மறைந்துட்டார். அவருக்கு ஒரு கனவு ஆசைகள் இருந்துச்சு.
மனைவியும் இல்லை.
ஆமாம், அவங்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தாங்க. அதை கூட சமீபத்தில் சொன்னாங்க, கணவன் இறந்துட்டு மனைவி இறந்துட்டு கணவன் உயிரோடு இருக்கிறது எவ்வளோ கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு அவரே பேசியிருந்தார் ஒரு வீடியோ.
ஓகே ஓகே
கடைசி காலத்தில் எல்லாருமே வீடியோ பேச ஆரம்பிச்சார். எல்லா விஷயத்தையும் அவர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சார். அவருடைய ஓப்பனாகவே சொன்னார்.
ஓப்பனாகவே சொன்னார்.
அந்த மாதிரியான ஒரு கடைசி காலத்துல தான் அவங்க மனைவியினுடைய துணை தேவை ஒருத்தவங்களுக்கு அப்படின்றத பற்றி அதை பற்றி நிறைய பேசியிருந்தார். அவரே அவருடைய மறைவும் அவருக்கு ஒரு ஒரு தீர்க்க முடியாத ஒரு ஏக்கத்தோடு தான் மறைஞ்சிட்டார்.
ஓகே சார், பல விஷயங்கள் இதில் நிறைய பேர் ஆனால் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பாரதி ராஜா சார் எங்கே இருக்காரு, அவரை பற்றி எந்த தகவலுமே வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் Rajesh சாருடைய மகன் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி நிறைய தகவல்லாம் கேட்டிருந்தாங்க. அதான் அவங்ககிட்ட அந்த கேட்டு. நன்றி சார்.
நன்றி.